السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال الله عز وجل: يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. وقال نبينا صلى الله عليه وسلم: كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل العشر شد مئزره وأحيا ليله وأيقظ أهله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழையும் ஏகன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவருக்கே உரித்தாகிறது. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், அன்னவர்கள் மீது நேசம் கொண்டு அன்னவருடைய வாழ்வை பின்பற்றி வாழ்பவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு, இழுத்தெறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் பாதுகாவல் தேடியவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிகுந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வருடத்தில் அல்லாஹ் எந்த மாதத்தை திருமறை குர்ஆனில் சிறப்பித்து, எந்த மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்கி, எந்த மாதத்தில் அல்லாஹ் இரவு தொழுகையை நஃபிலாக்கி, எந்த மாதத்தில் அல்லாஹ் இந்த உலக சமுதாயத்திற்கு இன்று வரையிலும் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார். உலக பொதுமறை திருமறை குர்ஆன் இறக்கப்பட்டதோ அப்படிப்பட்ட புனித ரமலானுடைய மூன்றில் இரண்டு பகுதியை இன்றோடு நிறைவு செய்வதற்காக நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிகுந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சென்ற ஆண்டு ரமலானுடைய மாதத்தை அனுபவித்தவர்களில் எத்தனையோ மனிதர்கள் இந்த ஆண்டு ரமலானுடைய மாதத்தில் நம்மோடு வாழக்கூடிய நிலைமையில் இல்லை. நம்மை விட்டும் அவர்கள் சென்று விட்டார்கள். இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஆங்காங்கே ஒவ்வொரு நாளும் மனிதர்களெல்லாம் மரணத்தை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் இன்று வரையிலும் இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கிறான் என்றால், ஒவ்வொரு நாளும் தூக்கத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை எழுப்புகிறான் என்றால், என்னுடைய இந்த அடியான் இன்றல்ல நாளையாவது அதிகமான அமல்களை செய்வான் என்றும், இன்றல்ல நாளையாவது என்னிடத்தில் அவன் ஒரு முறையாவது இஸ்திக்ஃபார் தேடி விடுவான் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆர்வம் கொண்டவனாகத்தான் இந்த உலகத்தில் நம்மை எல்லாம் இன்று வரையிலும் வாழ வைத்து, அந்த அடிப்படையில் இன்றைய தினமும் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையை தந்திருக்கிறான். இப்படி ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான் படைத்து இந்த உலகத்தில் பரிபாலிக்கக்கூடிய என்னுடைய அடியார்களே, என்னிடத்தில் அவர்கள் அதிகமான வணக்க வழிபாட்டோடு, என்னிடத்தில் அவர்கள் அதிகமான பிரார்த்தனைகளோடு, தௌபாவோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆசைப்படுவதற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் இந்த உலகமே அல்லாஹுவால் படைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் நாம் வியக்கக்கூடிய அளவிற்கு எத்தனையோ படைப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்து வைத்திருக்கிறார்.
அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை எல்லாம் பார்க்கும்போது மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ் என்றெல்லாம் சொல்லுகிறோம். காரணம், அல்லாஹ்வுடைய படைப்பை குறித்து நாம் எல்லாம் வியந்து போய் நிற்கிறோம். இப்படி நாமெல்லாம் வியந்து போகக்கூடிய அளவிற்கு இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அதிகம் அதிகமாக யாரை நேசிக்கிறான் தெரியுமா? யார் மீது அல்லாஹ் அதிகமாக கருணை உடையவனாக இருக்கிறான் தெரியுமா? யார் மீது அல்லாஹ் அதிக பாசம் உடையவனாக இருக்கிறான் தெரியுமா? இந்த உலகத்தில் எத்தனையோ சமயோகிதங்கள் இருக்கிறது, எத்தனையோ சித்தாந்தங்கள், எத்தனையோ கொள்கைகள், எத்தனையோ கோட்பாடுகள். இந்த உலகளாவிய அடிப்படையில் எத்தனையோ மனிதர்களுடைய வாழ்க்கையில் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய தருணத்திலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான் திருமறையில் சூரத்துல் பக்ராவினுடைய 207வது வசனம். திருமறை குர்ஆனை ஓதக்கூடியவர்களுக்கு தெரியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் அதிகம் அதிகமாக எதை நேசிக்கிறார் என்றால், இன்னமல்லாஹு ரஊஃபும் பில் இபாத், வல்லாஹு ரஊஃபும் பில் இபாத். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் யார் மீது அதிக கருணை உடையவனாக இருக்கிறார் என்றால், அவன் படைத்த படைப்புகளிலேயே இந்த மனித சமுதாயத்தின் மீதுதான் அல்லாஹ் அதிகமான கருணை உடையவனாக இருக்கிறான், அதிகமான பாசத்தை உடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவிலே பொதுவாக அல்லாஹ் அந்த அடியார்கள் மீது பாசமுடையவனாக இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறார். இந்த பாசம், அல்லாஹ் நம் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, அது எப்படிப்பட்டது என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற நேரத்தில் ஒருமுறை சொன்னார்கள், ஒரு தாய் ஒரு குழந்தையை எந்த அளவுக்கு நேசிப்பார்கள் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை எப்படியெல்லாம் நேசிப்பார்கள் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த தாய் அந்த குழந்தையை நேசிப்பதை விட அதிகபட்சமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அடியார்களை நேசிக்கிறான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். உண்மையிலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது நேசம் கொண்டவன். இறைமறை குர்ஆனை ஆங்காங்கே புரட்டி பார்க்கும் போதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலக சமுதாய சமயோகித மக்களிலேயே அல்லாஹ் யாரை அதிகமாக நேசிக்கிறார் என்றால், இந்த உலகளாவிய மக்களிலேயே எத்தனை கோடி இருக்கிறார்கள், இந்த கோடிகளுக்கெல்லாம் மத்தியில் அல்லாஹ் யாரை நேசிக்கிறார் என்று சொன்னால், யாரெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை ஈமான் கொண்டிருக்கிறார்களோ, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற திருக்கலிமாவை மொழிந்து யாரெல்லாம் ஈமான்தாரிகளாக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வை குறித்து அச்சம் கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வை குறித்து தன்னுடைய கல்விலே நினைத்து பார்க்கிறார்களோ, அந்த முஃமின்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதிகம் அதிகமாக நேசிக்கிறார். அப்படி அல்லாஹ் நேசிக்கக்கூடியதின் காரணத்தினால்தான் வருடத்தினுடைய ஒரு மாதத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்து இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஃமின்களை நேசிப்பதன் காரணத்தினால் இந்த மாதத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பொது மன்னிப்பாகவே நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார். பொதுவாக இன்றைக்கு மேலை நாடுகளை எடுத்துக்கொண்டால், வெளிநாடுகளை எடுத்துக்கொண்டால் ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு கானூன், ஒரு சட்டம் இயற்றுவார்கள். என்ன சட்டம் இயற்றுவார்கள் தெரியுமா? அந்த நாட்டிலே விசா முடிந்து வாழக்கூடியவர்கள், பாஸ்போர்ட் இல்லாமல் வாழக்கூடியவர்கள், திருட்டுத்தனமாக சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வருடத்தினுடைய இந்த மாதத்தில் இந்த தேதிக்குள்ளால் இந்த நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று சொல்லி ஒரு கானூன் விடுவார்கள். அந்த நாட்களிலே பார்த்தால் நிறைய மனிதர்கள் இந்தியாவை நோக்கி வந்து விடுவார்கள், அந்த நாட்டை விட்டு வெளியேறி விடுவார்கள். விசா முடிந்து ஒளிந்து ஒளிந்து வேலை பார்க்கக்கூடியவர்கள், பாஸ்போர்ட் இல்லாமல் ஒளிந்து வேலை பார்க்கக்கூடியவர்கள், அந்த கானூனை, அந்த பொது மன்னிப்பை அந்த அரசாங்கம் கொடுக்கும் போது அதை பயன்படுத்தி ஓடி வந்து விடுகிறார்கள் நாட்டை நோக்கி. எதற்காக வேண்டி? இதற்கு பிறகும் நாம் அங்கே இருந்து அவர்களிடத்தில் மாட்டிக்கொள்வோம் என்று சொன்னால் தண்டனை கடுமையாக இருக்கும் என்பதை பயந்ததின் காரணத்தினால், அந்த அரசாங்கத்தினுடைய தண்டனையை பயந்ததின் காரணத்தினால் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி அந்த நாட்டை விட்டு அந்த மனிதர்கள் எல்லாம் வெளியேறி விடுவார்கள் இல்லையா? காரணம், அந்த தண்டனையை குறித்து உண்டான பயம். உண்மையிலேயே மோமின்கள் எல்லாம் மொத்தத்தில் மனிதர்களை எடுத்துக்கொண்டால் குல்லு பனி ஆதம் ஹத்தாவும், ஆதமுடைய மக்கள் யாருமே தவறு செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்யாமல் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது, எல்லோருமே பாவம் செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆண்டிற்கு ஒரு முறை ஒரு கானூன் இடுகிறார், ஒரு பொது மன்னிப்பு வழங்குகிறார். ரமலானுடைய மாதத்தை தந்து
இந்த மாதத்தில் அல்லாஹ் உங்களை நரகத்தை விட்டு காப்பாற்றக்கூடிய நாட்களில் 10 நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்களில்
நீங்கள் நரகத்தை விட்டு வெளியேறிக் கொள்ளுங்கள், நரகத்தை விட்டு உங்களை நீங்கள் பாதுகாப்பாக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பொது மன்னிப்பை நமக்கு தருகிறார்.
அந்த மேலை நாடுகளுடைய தண்டனையை குறித்து தெரிந்ததின் காரணத்தினால் அந்த பொது மன்னிப்பை அந்த நாட்டை விட்டு நாம் வெளியேறி விடுகிறோம் இல்லையா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய தண்டனையை குறித்து நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால்
இந்த ரமலானுடைய மாதத்தில் யாருமே பொழுதுபோக்காக இருக்க மாட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே பார்த்த அந்த ரமலானுடைய வாழ்க்கை என்பது அது வேறு.
ஏகத்துவம் ஆரம்பித்த காலகட்டத்தில் ரமலானுடைய நிலை என்று சொன்னால் அது வேறு. காரணம், ஈமான் அந்த அளவுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்திலும் பற்றி பிடித்துக் கொண்டிருந்த காலகட்டம். இப்போதெல்லாம் ரமலான் என்று சொன்னால்
நோன்பு திறப்பதற்கு கஞ்சி, ரமலான் வந்துவிட்டால் கஞ்சி கிடைக்கும், கடைசி 10 நாளில் சஹருக்கு உணவு கிடைக்கும். நோன்பு வந்துவிட்டால் ஆங்காங்கே குர்ஆன் புதிர் விடை போடுவார்கள், அந்த வினா விடைகளை கொடுத்தால் அதற்கு பரிசு கிடைக்கும்.
இப்படித்தான் ரமலானை ஆக்கிவிட்டார்கள். ரமலான் என்று சொன்னால் கஞ்சிக்கும் சாப்பாட்டிற்கும் வினாவிடைக்கும் உரித்தான மாதம் என்று சொல்லி அப்படியே ஒதுக்கி வைத்து விட்டார்கள்.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும்.
இந்த ரமலான் அல்லாஹ் மோமின்கள் மீது கருணை கொண்டு அவன் தந்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதம் இந்த மாதம். அப்படி அல்லாஹ் மோமின்கள் மீது கருணை கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால்தான் குர்ஆனிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இந்த உலகத்தில் எத்துணை கொள்கைகள் உடையவர்கள், கோட்பாட்டை உடையவர்கள், சித்தாந்தத்தை உடையவர்கள், எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் அல்லாஹ் யாரை அழைக்கிறார்? உலக மக்களில் வாழுகிற ஒரு குறிப்பிட்ட சாராரை.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ, அல்லாஹ்வுக்கு ஈமான் கொண்டிருக்கக்கூடிய மக்களே, கூ அன்ஃபுஸக்கும் வஅஹ்லீக்கும் நாரா. அல்லாஹ் நம் மீது பாசமுடையவனாக இல்லாதிருந்தால் இந்த விஷயத்தை நமக்கு அல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டான்.
அல்லாஹ் நம் மீது பாசம் வைத்த காரணத்தினால் நரகம் அது மோமின்களுக்கு சொந்தமானது கிடையாது. மோமின்களுக்காக வேண்டி நான் சுவனத்தை தயார் செய்து வைத்திருக்கிறேன். அந்த சுவனத்தினுடைய அருட்கொடைகளை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த சுவனத்தை குறித்து ஒரு மனிதனுடைய கல்விலே இதயத்திலே அவன் அந்த சுவனத்தை கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா என்றால் அந்த சுவனத்தினுடைய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை ஒரு மனிதனுடைய கற்பனையால் வடித்து நிப்பாட்ட முடியாத அளவுக்கு உண்டான மிகப்பெரிய நிஅமத்துகளை கொண்ட சுவனத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுக்காக வைத்திருக்கிறார். முஃமின்கள் என்று சொன்னால் அவர்கள் சொர்க்கத்தில் மட்டுமே கால் வைக்க வேண்டும், அவர்கள் நரகத்தை எட்டிவிடக் கூடாது, நரகத்தை தொட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா.
சுப்ஹானல்லாஹ்.
நரக நெருப்பை விட்டு உங்களை பாதுகாப்பாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தார்களை, உங்களுடைய மனைவியை, உங்களுடைய மக்களை, உங்களுடைய உறவுகளை அந்த நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாப்பாக்கிக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் நரகம் யாருக்கு உரித்தானது? நரகம் யாருக்குரியது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதையும் சொல்லுகிறான். فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا.
யாரெல்லாம் அல்லாஹ்வை மறந்து, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மறந்து, வணக்கத்தை மறந்து, இறைமறையை மறந்து இந்த உலகத்தினுடைய ஆசைகளிலும் இந்த உலகத்தினுடைய சுகபோகங்களிலும் யாரெல்லாம் மூழ்கி வழிகேட்டையே விலைக்கு வாங்கி வாழ்கிறார்களோ,
فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى. அவர்களுக்கு தான் நாளை மறுமையில் நரகம் சொந்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி பிரித்தறிகிறார் பார்த்தீர்களா?
திருக்குர்ஆன் மனித சமுதாயத்திற்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டுகிற குர்ஆன்.
அல்லாஹ் முஃமின்களையும் ஃபாசிக்குகளையும் பிரித்து காட்டுகிறான். முஃமின்கள் என்றால் அவர்கள் சொர்க்கத்திற்கு உரித்தானவர்கள், அவர்கள் சொர்க்கத்தை நோக்கி மட்டுமே நடைபெற வேண்டும். பாவிகள் அவர்கள் நரகத்தை நோக்கி செல்வதற்காக வேண்டி இந்த உலகத்தை மட்டுமே நேசிப்பார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டு பாவிகள் சென்றடையக்கூடிய அந்த நரகம் எப்படிப்பட்ட கொடுமை தெரியுமா? லஹா சபஅத்து அப்வாப். லஹா சபஅத்து அப்வாப். அந்த நரகத்திற்கு 7 வாசல்கள் உண்டு. ஒவ்வொரு வகையான பாவிகளுக்கும் ஒவ்வொரு வகையான வாசல்கள்,
ஒவ்வொரு வகையான பாசிகளுக்கும் ஒவ்வொரு வகையான தண்டனைகள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். நரகம் என்று சொன்னால் அது சாதாரணமாக நாம் மூட்டக்கூடிய ஒரு நெருப்பு கிடங்கு என்று சொல்லி யாருமே கற்பனை செய்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி. நரகம் என்று சொன்னால் நாம் பார்க்கக்கூடிய இந்த உலகத்தினுடைய ஜுவாலையை போல் அது இருக்கும் என்று யாருமே கற்பனை செய்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி நரகத்துடைய
வர்ணனையை குறித்து கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது சொல்கிறார்கள், நரகத்திற்கு 70,000 கடிவாளங்கள் உண்டு.
நரகத்திற்கு 70,000 கடிவாளங்கள் உண்டு. மறுமையுடைய நாள் அந்த நரகத்தை இழுத்து வரப்படும். அப்படி இழுத்து வருகிற நேரத்தில் ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் 70,000 வானவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பார்கள்.
70,000 முக்கணா கயிறு, 70,000 கடிவாளங்கள்.
ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் 70,000 வானவர்கள் அதை இழுப்பதற்காக வேண்டி.
அப்படி என்று சொன்னால் அந்த நரகம் எப்படி பிரமாண்டமாக இருக்கும் நினைத்துப்பார்கள். ஒரு 100 கிலோ வெயிட் இருக்கக்கூடிய ஒரு பொருளை இழுத்து வர வேண்டும் என்று சொன்னால் ஒரு 2 மனிதர்கள் வேண்டும் இல்லையா? ஒரு 200 கிலோ எடை உள்ள ஒரு பொருளை இழுத்து வர வேண்டும் என்றால் ஒரு 4 மனிதர்கள் வேண்டும். ஒரு 300 கிலோ எடை உள்ள ஒரு பொருளை இழுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு 6 மனிதர்கள் வேண்டும் இல்லையா?
ஒவ்வொரு கடிவாளத்திற்கும் 70,000 வானவர்கள் என்று சொன்னால் 70,000 கடிவாளத்திற்கு எத்தனை வானவர்கள்?
அப்படி என்றால் நரகத்தினுடைய எடை எவ்வளவு சிந்தித்து பார்க்கிறீர்களா?
நரகத்துடைய எடையை சிந்தித்து பார்க்க இயலுமா?
எந்த மனிதர்களுடைய கற்பனைகளுக்கும் எட்டாத ஒரு எடை அந்த நரகத்தினுடைய எடை.
இப்படிப்பட்ட அந்த நரகத்தில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜுவாலை, அந்த நரக நெருப்பு, அது எப்படிப்பட்டது என்றால், பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், சாதாரணமாக நீங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே உபயோகப்படுத்தக்கூடிய நெருப்பு என்று நினைத்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி
பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நெருப்பிலிருந்து 70 மடங்கு உஷ்ணம் அதிகமான நெருப்பு அந்த நரகத்துடைய நெருப்பு.
இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆண்டாண்டு காலம் அந்த நரகத்தை சூடேற்றுகிற காரணத்தினால் அந்த சூட்டை நரகத்தால் தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறதா, யா அல்லாஹ், ஆண்டாண்டு காலம் என்னை நீ சூடேற்றுகிற காரணத்தினால் இந்த சூட்டை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த சூட்டின் காரணமாக நரகத்துடைய சுற்றுச்சுவர்களெல்லாம் தீ பிழம்புகளை போன்று சிவந்த நிறத்திலே காட்சியளித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த நரகம் முறையிடுகிறது, யா அல்லாஹ், என்னை சுவாசப்படுத்திக் கொள்ள, ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு இரண்டு மூச்சு காற்றுகளை விட்டுக் கொள்வதற்கு எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்தில் அந்த நரகம் அனுமதி கேட்கிறதா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டு மூச்சு காற்றை விட்டுக் கொள்வதற்கு அனுமதி கொடுத்தானாம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் அனுபவிக்கிறீர்களே கோடை காலம்,
அந்த கோடை காலத்தினுடைய உஷ்ணம் நரகம் விடக்கூடிய ஒரு மூச்சு காற்று. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். நரக நெருப்பை விட்டு நாளை மறுமையில் முஃமின்களை அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும்.
அந்த நரகம் விடுகிற அந்த ஜுவாலையை, அந்த மூச்சு காற்றை, இந்த கோடை வெப்பத்தை நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே,
நாளை மறுமையில் அந்த நரகத்தினுடைய நெருப்பை தாங்கிக் கொள்வது என்பது சாதாரண விஷயமா நண்பர்களே? சாதாரண விஷயமா? அல் ஹும்மா மின் ஃபைஹி ஜஹன்னம். பெருமானார் அவர்கள் சொல்கிறார்,
உங்களுக்கு என்னைக்காவது காய்ச்சல் வந்திருக்கிறதா?
100 டிகிரி தாண்டி 104 டிகிரி சென்று விட்டால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடிகிறதா? பெருமானார் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹும்மா மின் ஃபைஹி ஜஹன்னம்.
உங்களுக்கு ஏற்படுகிற காய்ச்சல் இருக்கிறதே, அந்த காய்ச்சல் நரகத்தினுடைய மூச்சு காற்று, உஷ்ணம் அது 104 டிகிரியை எட்டிவிட்டால் கூட அந்த சூட்டை, அந்த வெப்பத்தை, அந்த காய்ச்சலை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியும் துடிக்கிறோமே. நாளை மறுமையில் அந்த நரகத்தினுடைய வாசலை எட்டினால் நம்முடைய நிலைமைகள் எப்படி? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற வேண்டும். ஏன் தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த நரக நெருப்பை விட்டு நீங்கள் எல்லாம் விரண்டோடுங்கள் என்று மோமின்களை பார்த்து அறைகூவல் விடுக்கிறார். அந்த நெருப்பு மனிதர்களால் மூட்டப்படுகிற நெருப்பு அல்ல. அந்த நெருப்பு வானவர்களால் மூட்டப்படுகிற நெருப்பு அல்ல. அந்த நெருப்பு ஜின்களால் மூட்டப்படுகிற நெருப்பு அல்ல. அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான், நாருல்லாஹில் மூகதா, அது அல்லாஹ்வுடைய நெருப்பு. அந்த நெருப்பு அல்லாஹ்வுடைய நெருப்பு. அந்த நெருப்பு அது அல்லாஹ் மூட்டக்கூடிய நெருப்பு. அந்த நெருப்பு மனிதர்கள் மூட்டுகிற நெருப்பு ஏதோ ஒரு தருணத்தில் அணைந்து போய்விடலாம். நீங்கள் எவ்வளவு நேரம் தான் ஒரு நெருப்பை மூட்டிக் கொண்டிருப்பீங்க? ஒரு நெருப்பை மூட்டினால் கூட ஓரளவுக்கு மூட்டுவீங்க. உங்களுக்கு எரிபொருள் எல்லாம் காலியாகிவிட்டால் கூட உங்களுடைய நிலைமை முடிஞ்சு போச்சு, நீங்க நெருப்பு மூட்ட முடியாது. அந்த நரகத்துடைய நெருப்பு தான் அல்லாஹ்வுடைய நெருப்பு என்று அல்லாஹ் சொன்னது மட்டுமல்லாமல் சொல்லுகிறான், குல்லமா ஹபத் ஸித்னாஹும் ஸஈரா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற. அந்த நரகத்தினுடைய நெருப்பு அது அணையக்கூடிய அணைவதற்கு முற்படுகிற நேரமெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை மீண்டும் மீண்டும் எரித்துக் கொண்டிருப்பார். மீண்டும் மீண்டும் அந்த நெருப்பை, அந்த நரகத்தை அல்லாஹ் சூடேற்றிக் கொண்டிருப்பாரா, உஷ்ணப்படுத்திக் கொண்டிருப்பாரா. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார், அந்த நரகத்தினுடைய நெருப்பு அது அணைந்து விடாது. அந்த நரகத்தினுடைய நெருப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அணைக்காமல் சூடேற்றுகிற காரணத்தினால் அந்த நரகத்திலிருந்து ஒரு வகையான ஒரு சப்தம், மனிதர்களெல்லாம் மிரண்டு போகக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு சப்தத்தை அந்த நரகம் வெளியேற்றுமாம். அல்லாஹ் சொல்கிறார், இதா ரஅதும் மின் மகானின் பஈத், மனிதர்கள் எல்லாம் அந்த மறுமையுடைய நாளிலே ஒரு தூரமான இடத்திலே அந்த நரகம் பார்க்கும் போது சாமி லஹா தகய்யுரன் வஸஃபீரா, அந்த நரகம் தனக்கே உரித்தான ஒரு பேர் இரைச்சலை அந்த நரகம் வெளிப்படுத்தும். பாவிகளை உள்வாங்கக்கூடிய அந்த ஒரு ஆக்ரோஷத்திலே அந்த நரகம் தன்னுடைய சத்தத்தை அது வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும். பாவிகளே, அப்படிப்பட்ட நரக நெருப்பை விட்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அந்த நரகத்திலே உங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆடை வைத்திருக்கிறார். இது எப்படிப்பட்ட ஆடை? லஹும் சியாபும் மின் நாரின், நரக நெருப்பாலான ஆடை. அந்த ஆடை இன்றைக்கு கோடை காலம் வந்துவிட்டால் அதற்கு தகுந்தாற் போல் ஆடை அணிகிறோம். குளிர்காலம் வந்துவிட்டால் அதற்கு தகுந்தாற் போல ஒரு ஆடை அணிகிறோம் இல்லையா? அந்த நரகத்திலே ஒரே ஒரு ஆடை தான் உண்டு. சியாபும் லஹும் சியாபும் மின் நார், நரக நெருப்பால் செய்யப்பட்ட ஒரு ஆடை மட்டும்தான் உண்டு. மோமின்களே, அந்த நரக நெருப்பை உங்களை நீங்கள் பார்த்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நரகத்திலே எடுத்து எரிகிற நேரத்தில் அந்த நரகத்திலே அவர்களுக்கு பசி ஏற்படும். அவர்கள் பசிக்கிறது என்று அவர்கள் நரகத்திலே கூப்பாடு போடுவார்கள். இன்ன ஷஜரத்த ஸக்கூம், அந்த நரகத்திலே அவர்களுக்கு ஸக்கூம் என்று சொல்லப்படுகிற ஒரு மரத்தில் இருந்து அவர்கள் புகட்டப்படுவார்கள். இந்த ஸக்கூம் என்பது எப்படிப்பட்ட மரம்? இது யாருக்குரிய மரம்? தஆமுல் அஸீம், அது பாவிகளுக்கு உரித்தான மரம். முஃமின்களே, நரகத்தை விட்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜக்கூம் என்கிற மரத்தை, அந்த முள்செடியை அவன் சாப்பிடுகிற நேரத்தில் கல் முஹ்லி யக்லி ஃபில் புதூன் கல்லில் ஹமீம், அது வயிற்றிலே சென்று செம்புகளை முழுங்கி, ஈயத்தை செம்பை முழுங்கினால் அது எப்படி கொதிக்குமோ, வெந்நீரை காய்ச்சினால் அது எப்படி கொதிக்குமோ அதே போன்று கொதித்துக் கொண்டிருக்கும் அந்த வயல்களில். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் லைஸ லஹும் தஆமுன் இல்லா மின் ضرீع, அவர்களுக்கு அங்கே முள் நிறைந்த முட்செடிகள் அவர்களுக்கு உணவாக கொடுக்கப்படும். அந்த முட்செடிகளை அவர்கள் சாப்பிடும் போது அவர்களுடைய தொண்டைகளை எல்லாம் கீறி கிழித்து. சாதாரணமாக இந்த உலகத்தில் மீன் சாப்பிடும் போது மீனுடைய ஒரு சாதாரண முள் தொண்டையில் குத்தி கொண்டால் கூட நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது, இல்லை? நாளை மறுமையில் முள் செடியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சுவைப்பதற்கு தந்தால் அந்த முள் செடியை பசியின் கொடூரத்தினால் அவன் சாப்பிடுவான், சாப்பிடுவான், சாப்பிடுவான். அவனுடைய தொண்டைகள் வாய்கள் எல்லாம் கிழிந்து அவனுடைய குடலில் செல்லக்கூடிய அந்த குழாய்கள் எல்லாம் பிழிந்து கிழிந்து போய்விடும். அல்லாஹ் சொல்கிறான், லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ. பசியின் காரணத்தினால் சாப்பிடுவான், சாப்பிடுவான், சாப்பிட்டுக் கொண்டே இருப்பான். ஆனால் அவனுக்கு வயிறு நிறையாது. அவன் அங்கே கொழுத்து நல்ல பருமனான முறையில் இருக்க முடியாது அவனால். அதனால தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஃமின்களை அழைத்து சொல்கிறான், முஃமின்களே, அந்த நரக நெருப்பை விட்டு உங்களை நீங்கள் பாதுகாப்பாக்கிக் கொள்ளுங்கள். அப்படி நரகத்திலே அந்த முட்செடிகளை அவர்கள் உண்டு கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களுக்கு தாகம் ஏற்படும், விக்கல் ஏற்படும். பசியின் கொடூரத்தினால் வேக வேகமாக அந்த முள்ளை கடித்து சாப்பிடும் போது அவர்களுக்கு விக்கல் ஏற்படும், தாகம் ஏற்படும். கத்துவான், யா அல்லாஹ், எனக்கு தாகிக்கிறது, எனக்கு விக்கல் எடுக்கிறது, எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே கதறுவான், கத்திக் கொண்டே இருப்பான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், அப்படி கதறுகிற நேரத்தில் அவனுக்கு எப்படி கொடுக்கப்படும் தெரியுமா? லா யதுகூன ஃபீஹா பர்தன் வலா ஷராபா. அங்கே எந்த குளிர்ச்சியும் இருக்காது, ஏசியும் உங்களுக்கு அங்கே கிடையாது, ஃப்ரிட்ஜிலே வைக்கப்பட்ட தணுத்த தணுத்த வெள்ளம் உங்களுக்கு அங்கே கிடைக்காது, தணுத்த குளிர் நீர் அங்கே கிடைக்காது. இல்ல ஹமீமன் வ கஸ்ஸாகா. அங்கே அவர்களுக்கு கொதிக்கக்கூடிய நீர் புண்ணிலே இருந்து வரக்கூடிய சீழின் சலத்தை தான் அவர்களுக்கு நாம் கொடுப்போம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த சீலை அந்த நரகவாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த தண்ணீரிலிருந்து ஒரு விட ஒரு சொட்டை இந்த பூமியில் விட்டால் இந்த பூமி முழுவதும் நாசமாகி போய்விடும் என்றார்கள். அந்த அளவிற்கு துர்நாற்றம் பிடித்த அந்த அளவுக்கு ஒரு வாடை நாற்றம் மனிதனால் முகந்து கூட பார்க்க முடியாது. யாருடைய புண்ணு சலத்தையாவது முகந்து பார்த்துக்கிறீங்களா? உடனே வாங்கி வரும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காப்பாற்ற.
அந்த சலத்தை நாளை மறுமையில் நரகவாதிகளுக்கு நான் வைத்திருக்கிறேன். மோமின்களே, உங்களை நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த நீரை அவர்களுக்கு கொடுக்கும் போது நாற்றம் அடிக்கும், துர்நாற்றம் அடிக்கும், வாந்தி வரும். இருந்தாலும் தாகம் விக்கல் வழி இல்லாமல் அந்த நீரை குடிப்பான். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒட்டகம் குடிப்பதை போன்று அந்த நீரை அவன் குடித்துக் கொண்டிருப்பான். அந்த நீரை குடிக்க குடிக்க அவனுடைய நிலைமை என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், சுமான் ஹமீமா ஃபகத்தஅ அம்ஆஹும்.
அவன் ஒட்டகம் குடிப்பதை போன்று அந்த சீரையும் அந்த வெந்நீரையும் சுடுநீரையும் அவன் குடிக்க குடிக்க அவனுடைய உடலிலே இருக்கக்கூடிய அத்துணை பாகங்களும் அந்த குடல்களெல்லாம் துண்டு துண்டாக நொறுங்கி போய்விடும்.
கொஞ்சம் வெந்நியை நல்லா காய்ச்சி வாயில ஊத்தி பாருங்க. செஞ்சு பார்க்கறதுக்கு யார் தயாரா இருக்கா? யாருமே இருக்க மாட்டாங்க. காரணம் தெரியும், சூப்பர். வெந்நியை நல்லா காய்ச்சி அப்படியே அடுப்பிலிருந்து கோரி ஒரு விடற வாயில ஊத்துங்கன்னா யாருமே ஊத்த மாட்டான். என்ன தெரியும்? வெந்நியை விட்டா உள்ள இருக்கிற எல்லாமே அழிஞ்சு போயிடும் தெரியும். இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் நினைவுபடுத்துகிறான். நரக நெருப்பு, அந்த நரகத்திலே உங்களுக்கு தாகத்திற்காக தரப்படுகிற தண்ணீர், அந்த தண்ணீர் நீங்கள் குடிக்க குடிக்க உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பாகங்களையும் அது சல்லடை ஆக்கி சின்ன பின்னமாக ஆக்கிவிடும். ஆதலால் அந்த நரக நெருப்பை விட்டு மோமின்களே நீங்கள் விரட்டுவதற்குண்டான வாய்ப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தார்களை அந்த நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவதற்குண்டான வாய்ப்பை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மோமின்களை பார்த்து அழைப்பு விடுக்கிறார். அந்த நரக நெருப்பை விட்டு எப்படி நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வது, அந்த நரக நெருப்பை விட்டு எப்படி நாம் நம்முடைய குடும்பத்தார்களை காப்பாற்றிக் கொள்வது என்கிற ஒரு சந்தேகம் ஒவ்வொரு மோமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எழ.